Flipkart, Amazon, Ajio இந்த மாதிரி ஆன்லைனில் நம்ம ஷாப் பண்ணும்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு பார்த்தீங்க கொடுத்துருப்பாங்க. ஆனால் உண்மையிலே இது வந்து ஆஃபரில் இருக்கா என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஆஃபர்னு போட்டிருந்தா நம்ம வந்து போய் வாங்கிடுவோம். ஆனால் இப்போது நம்ம அது உண்மையிலே ஆஃபரில் இருக்கா என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாங்கலாம். இதுக்கு நீங்கள் குரோமில் இந்த பை ஹாட்கே அப்படிங்கிற இந்த எக்ஸ்டென்ஷனை ஆட் பண்ணுங்கள். Flipkart, Amazon, Ajio, Myntra எதில் வேணால் போய்க்கோங்க. போய் எந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கணுமோ அதை வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா சைடில் இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இந்த ப்ரைஸ் கிராஃப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி அப்படின்னா எவ்வளோ பீக்கில் வந்து ப்ரைஸ் இருந்திருக்கு, எவ்வளோ கம்மியாக ட்ராப் ஆகிருக்கு, இப்போ வந்து பீக்கில் இருக்கா இல்லை ட்ராப்பில் இருக்கா அப்படின்னு வந்து இதிலே கொடுத்துருவாங்க. உண்மையிலே ப்ரைஸ் ட்ராப்பாக இருந்துச்சு அப்படின்னா அப்போதைக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கூப்பன்ஸ் அப்படிங்கிற கீழே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்கும். ஒரு சில கூப்பன்ஸ்லாம் இதிலே வந்து கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி ப்ரைஸை நம்மளே கம்மி பண்ண முடியும். இது வந்து மின்த்ரா வெப்சைட்டில் தான் ஒர்க் ஆகுது. அதை நீங்கள் வாங்கும் போது இந்த கூப்பனை வந்து யூஸ் பண்ணி 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கம்மியாக வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து முக்கியம் நம்ம வந்து இந்த பை ஹேட்கே அப்படிங்கிற இந்த எக்ஸ்டென்ஷனை நம்மளுடைய குரோமில் ஆட் பண்ணணும். மறக்காமல் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க.